ஆமா.
வழியை போய் மறிச்சான். சந்தன குமாரதன் வழியை மறிக்கிறான்.
ஆமா.
ஏய் பெய்மார்களே, அடே தலையில என்னடா வச்சிருக்கீங்க?
என்ன? என்ன?
தலையில
தலையில அஞ்சாறு பேன் வச்சிருக்கோம்.
ரெண்டு குண்ணி வச்சிருக்கோம்.
ஆமா.
யானையும் குனியும் யானையும் குனியும் பொண்டாட்டி வரட்டு பிறகு சொல்லுங்க.
ஈடு வைக்கிறியா? ஆஹா,
ஓய், தலையில அஞ்சாறு முடி வச்சிருக்கோம் ஐயா.
அடே தலை ஏன்னா உனக்கு எங்கே முடி இருக்கு? முடியை பத்தி நீ பேசக்கூடாது, சும்மா
சும்மா என்ன சும்மா?
ஓ, காக்கா இல்லையா?
புறாடு விடாத.
அவ இப்பதான் போய் சொல்ல முடியும்னு சொல்லுதான்.
ஏய், அந்த முடிக்கு மேல என்ன இருக்கு?
என்ன?
ஆ, முடிக்கு மேல
தலையில சும்மா வச்சிருக்கோம் ஐயா, சுமை தாங்கி.
என்ன சும்மாடா?
என்ன சுமையா?
ஆ ஏல சொல்லுங்களே.
கட்டாயம் சொல்லணுமா உங்களுக்கு? பரமனுக்கு மாலை கட்டி கொண்டு போறையா.
அடே ஏ முட்டா பயிலுலா, அடே பரமனுக்கு மாலையை கட்டி கொண்டு போறேன்னு சொல்றீங்களே,
என்ன? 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 ஆமா.
அந்த பரமன் எப்பேற்பட்ட மாலை அணிவார் தெரியுமாடா?
எப்படி எப்படி ஐயா?
புல்லருகு எருக்களை தும்பையோ
புல்லரு
தும்பியோ
போதவாரி அணிகின்ற மையக்கா
சுமப்பாங்க
போதவாரிய வாங்கி சுமந்தாக்கார்
அல்லலம்பி கிடந்த மார்பிலே
எங்க சுமந்த
இந்த மார்பிலே
மாலை போட இடமில்லை தேவரே.
மாலை போட இடம் அங்கே ஏதடார்
சுடலை காட்டிலே தோதகமாடிக்கு
சுடலை காட்டிலே தோதக மாடிக்கிய
அடிக்கு
தோளில் மாலை சுமப்பது.
சுமப்பது வீணடா.
தோளில் மாலை சுமப்பது வீணடா.
பது வீணடா.
இப்படியாகவே இவர்களை வழிமறுத்து சொல்கின்றார்கள் இந்த முப்பராதியர்கள் வைரவநாதன் வண்டிமலை என்ன.
ஆமாம்மா. சரி.
டேய் தேவாட்களே, யாருக்காகடா மாலை கட்டி கொண்டு போறீங்க?
ஓஹோ, ஓ எங்களுடைய ஆதி கரக்கின்ற ஈசனுக்கு கொண்டு வரம்பா.
உங்கள் பரமன் எப்பேற்பட்ட மாலை அணிவார் தெரியுமாடா?
எப்படிப்பட்ட மாலை அணிவேடா?
எருக்களை மாலை, புல் அருகு, இப்படி பலவிதமான எலும்பு கூடையெல்லாம் கோர்த்து கழுத்துல மாலையை போடுவாரு.
சரி. ஆ ஆஹா
அப்படி மாலை போடக்கூடிய இடத்துல இந்த மாலை போடுறதுக்கு இடம் இருக்காடா?
சரி. அடே எங்களுடைய பகவானுக்கு மாலை போடுறதுக்கு மார்பிள் இடம் இல்லைன்னா என்னடா?
ஆஹா,
அவருடைய கால் மாட்டில வச்சு நாங்க சமர்ப்பணம் செய்ய வேண்டாம்.
அதானே.
ஏய், இதை பத்தி நீ ஒன்றும் பேசக்கூடாது.
என்ன? அம்மா
முதல்ல வழியை விடுங்க, வழியை விடுங்கடா.
தோல்ல மாலை சுமக்காத, சுமப்பது வீணடா.
தர முடியுமா முடியாதா?
அவனை கொஞ்சம் பேச விடு. அவன் படிக்கிட்டு அவன் படி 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 சொல்லு.
தர முடியுமா முடியாதடா?
ஏ செத்து போனாலும் போகாம தவிர உங்களுக்கு மாலை தர முடியாதுடா.
முடியுமா முடியாதா?
ஏ முடியாதுடா, முடியாது.
முடியாது, முடியாது.
ஆஹா,
அப்படியானால் வீணாக அடி வாங்கி கொண்டு போக போகிறீர்கள்
அடே அடி வாங்குறது எங்களுக்கு புதுசாடா.
என்று இந்த முப்பரதியர்கள் கோபத்தோடு கண்ணை காட்டினான் வண்டி மலையன்.
சாரே கண்ணை காட்டினான் வண்டி மலையனோ
நான் வண்டி மலையன்
கைத்தடி கொண்டு கன்னத்தில் குத்தினான்.
கைத்தடி கொண்டு கன்னத்தில் குத்தினான்.
கன்னத்தில் குத்தினார்.
ஈசனுக்கு தலை வழி கொள்ளவே
ஈசனுக்கு தலைவலி கொள்ளவே
சொல்லாவே
வேணும் கன்னத்தில் போடு போடந்தான்.
ஏ இவனை கன்னத்தில் ஓடு போடு.
போடு போடுன்றான்.
கன்னத்தில் குத்தினான்.
கண்ணை காட்டினான் வண்டி மலையனோ.
மலையான். ஆ,
கண்ணை காட்டான் பாருங்க, கைத்தடி கொண்டு கன்னத்துல ஒற்றே குத்து.
ஆமா.
அம்மா.
ஏன் ஐயா பகவானே நான் பொத்துட்டு விழுந்தான்.
ஏ ஈஸ்வரா.
யாருக்காகடா மாலை கொண்டு போறீங்க? மாலை கூட கீழே இறக்குங்கடா.
ஏய், மாலையை கீழே இறக்கிறதுக்கு நாங்க என்ன ஒண்ணும் தெரியாம முட்டை பயிர்களாடா
இறக்க
அதான்.
ஆஹா.
முடியாதா?
முடியாடா
டே வண்டி மலையா, ஏ பைரவநாதா,
ஆ.
என்ன?
கொண்டு அடி அடிது நான் அடிச்சு அந்த மாலை கொடியை பறிச்சுட்டு வாங்கடா.
ஆமாடா, நம்ம அம்மைக்கு இல்லாத மாலை அவன் கொண்டு போய் இருந்தா செய்ய அடி நொறுக்கு.
ஆஹா.
என்று இந்த
ஆஹா.
அடி பொறுக்க முடியாத தேவாட்கள்லாம் ஓடோடி வருகின்றார்.
அடி அடின்னு விரட்டி விரட்டி அடிக்கிறான்.
அதானே ஓடி வருகின்ற போது சத்தமிட்டு கொண்டே வருகின்றார்.
ஆஹா,
மாலையும் போச்சுதே, சீலையும் போச்சுதே,
மாலையும் போச்சே சீலையும் போச்சே,
பின்னைக்கு வாய் பின்னையாச்சுதே,
ஐயா வாயில் பல்லுக்கு தீவினையாச்சே,
முதுகு புண்ணாக ஆச்சுதே தெய்வமே,
என்று கொண்டாக ஆகுதே தெய்வமே,
முப்புரதியே வலுவது இல்லையோ,
ஏ முப்புராதியில் வருவது ஆமனோ,
இல்லையோ.
மோசம் போனோமே என்று சொல்லியே
ஏ மோசம் போனோமே என்று சொல்லி
சொல்லியே.
தப்பி போவது தெரிவது என்னவே.
அந்த போவது தெரிவது என்பது.
ஆஹா.
இப்படியாக ஐயோ அண்ணா, மாலையும் போச்சுதே, சீலையும் போச்சுதே.
ஆமாம்மா, அது என்ன மாலையும் போச்சு சேலையும் போச்சு, அவங்க என்ன சேலையா கட்டி நடந்தாங்க?
வேஷ்டி டவல்லாம் போட்டிருக்காங்கல்ல, வாய் வார்த்தையா பேசி அடிதண்டமா அடிச்சதுல வாய் உளறி பேசிட்டு ஓடி வர்றாங்க.
சரி, ஆமா, ஏன்னா அந்த காலத்துல தாய் சேலை தான் கட்டியிருப்பாங்க ஆண்கள் கூட.
ஆஹா.
ஆமா
தாய் சேலை வெள்ளை சேலை இருக்கு பார்த்தியா,
ஆமா.
சரி.
அதை பாதியை கிழிச்சு கட்டி வச்சிருப்பாங்க.
சரி.
வரட்டு வரட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்படியாக
எல்லாம் நீங்க இருக்கும்போது எங்களுக்கு என்ன மனக்கவலை?
அடிதண்டமாக அடித்து பூ மாலையை பறித்தார்கள்.
ஆமா.
ஓடோடி வருகின்றார் தேவாட்கள். பகவானை அடிபணிந்து கொண்டு செல்கின்றார்.
ஆஹா.
ஈஸ்வரனே மகாதேவா, ஏழையாண்டி சடையரனே, ஐயா நீங்க தாங்க எனக்கு ஒரு கஷ்டத்தை தீக்கி வைக்கணும்.
ஆம்.
தெய்வார்களே,
ஐயா உபராதியர்கள் வண்டிமலையின் வைரவநாதன் வந்து அடிதனமா அடிச்சு மாலையை பறிச்சுட்டு போயிட்டாங்க ஐயா.
என்ன
என் வாயில பல்லுக்கு இடையே ஒரு பல்லு கூட இல்லை ஐயா.
அம்மா.
எல்லாரும் கையில அது இல்லாம தான் கிடந்துச்சு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அடிதனமா அடிச்சதுல பல்லுலாம் விழுந்துட்டு.
எப்பா இப்போ உங்களை அடிச்சுட்டானே அவ்வளோதானே,
ஆ.
ஆஹா.
அம்மா.
உங்களை அடிச்சு மாலையை பிடுங்கிட்டாங்க.
ஆமா.
இப்போ தான் எனக்கு கோபம், பாதி கோபம் வந்துருக்கு பார்த்துக்க.
ஓஹோ.
பாதியே இப்ப தான் வந்திருக்கா.
ஆமாப்பா, ஆனா உங்களை அடிக்க அடிக்க இப்போ நமக்கு கோபம் வந்துக்கிட்டே இருக்கு.
ஆஹா. என்ன? அதுக்குள்ள உயிர் போயிரும்.
என்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்துட்டேன், முப்புராதியர்கள் எரிஞ்சு சாம்பலம் நீங்க கவலைப்பட வேண்டாம்.
சரி. ஆஹா.
ஆனா என்ன ஒரு சின்ன வேலை நீங்க செய்யணுமே, வேற ஒன்றும் பெருசா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
இனி என்ன? சரி.
இப்போ நீங்க பூமாலை கட்டி கொண்டு வந்து பிடுங்கிட்டாங்க.
ஆமா.
அப்போ என்னமே பால் குடங்களை கட்டி கொண்டு வாருங்கள்.
என்ன? போச்சு.
வாரோம்
ஆமா, கொஞ்சம் பால் குடத்தை ஆள் கொஞ்சம் பால் குடம், நெய் குடம், தயிர் குடம், இந்த மாதிரி குடங்கள் எடுத்து வந்தீங்கன்னா.
நான் பால் குடம் சுமந்து வரேன் அண்ணே, நீ நெய்
ஆமா.
ஆஹா.
குடம் சுமந்து வா.
சரி.
வெண்ணெய்.
வெண்ணெய்க்கா? உங்க அண்ணனை பார்த்து வெண்ணெய்ன்னு சொல்றியே பாவி.
அதை பத்தி என்ன இருக்கு?
ஏ ஆ,
அண்ணனை தானே வெண்ணன்னு சொல்ல முடியும்.
வெண்ணெய் கடல்ல இருக்கும்.
வெண்ணெய் கடல்ல இருக்குமாமோ? பள்ளிக்கூடத்துல படிச்சியா?
பாத்தியா?
பள்ளிக்கூடத்துல குப்பையடி போட்டு படிச்சிருக்கு.
மண்ணள்ளி போட்டு தான் படிப்பாங்க.
அவனுக்கு தெரியாத காரியம் உலகத்துல என்ன இருக்கு?
அம்மா.
பால்குடம் சுமந்து கொண்டு வருகின்றார்கள் இந்த தேவாட்கள் எல்லாரும்.
தேவ ஆமாம்மா.
பகவானுக்கு கொண்டு போறேன்னு சொல்லி மறுபடியும் அடுத்த நாள் இவங்க பாட்டு பாடிட்டு வராங்க.
சரி.
கோட்டையை கண்டதும் பார்த்தார்களே, அண்ணே பாரு முப்புற கோட்டை தெரியுது, நீ சத்தம் போடாத வா, அமைதியா போயிடலாம்.
தம்பி. ஆ. டேய், யாரா நீ?
நேத்து போட்ட அடி உனக்கு தெரியுமா?
ஏழு ஏல, யார் நீ?
யார் நீயா?
ஆமா.
யார் நீ, யார் நீ?
ஏல, கோட்டையில வரும்போது நம்ம பாட்டு பாடாம போனா பகவான் நம்மளை மதிப்பாடா.
அதானே.
அதனால வர்றது வரட்டும், கிடைக்கிறது கிடைக்கட்டும், படுறது படட்டும்.
சரி. பட்ட
ஆண்டவனை பத்தி நம்ம புகழ பாட முடியாது.
முடியாது.
கண்டிப்பா பாடித்தாகணும்னு சொல்றியா?
ஓ, எத்தனை லட்சம் போனாலும் சரிதான், அரை அரைக்காத்து காத்து போனாலும் சரிதான், 1000 2000 வந்தாலும் சரிதான், பாட்டு பாடி ஆகுவேன்.
சரி. ஆமா.
சரி, அப்படின்னு பாட்டு பாடிட்டே போகலாமா?
அதானே.
படிச்சு படிச்சு நான் படிக்க, நான் முன்னால் படிக்க, நீ பின்னால் படிங்க.
சரி.
அண்ணாமலை வாசனே ஆண்டி வேடம் கொண்டவர், ஆண்டி வேடம் கொண்டவர். அண்ணாமலை வாசனே ஆண்டி வேடம் கொண்டவர், ஆண்டி வேடம் கொண்டவர். அன்புடனே பாடி வந்தோம், அருள்தனையே நாடி வந்தோம் யோகியே யோகியே. அண்ணாமலை வாசனே ஆண்டி வேடம் கொண்டவர், ஆண்டி வேடம் கொண்டவர். எங்கு சென்றாயோ என் குருவே, தாமதம் ஏனோ என் குருவே. எங்கு சென்றாயோ என் குருவே, தாமதம் ஏனோ என் குருவே. எங்கும் தேடி எதையும் நாடி, எங்கும் தேடி எதையும் நாடி, தேடி ஓடி ஓடி வந்தோம் என் குருநாதா. தேடி ஓடி பாடி வந்தோம் என் குருநாதா, ஏற்றுக்கொள்வாய் என் குருநாதா, ஏற்றுக்கொள்வாய் குருநாதா அண்ணாமலை வாசனை ஆண்டி வேடம் கொண்டவா, ஆண்டி வேடம் கொண்டவா. அன்புடனே பாடுகின்றோம், அருள் தனையே தேடுகின்றோம் யோகியே யோகியே. அண்ணாமலை வாசனை ஆண்டி வேடம் கொண்டவா, ஆண்டி வேடம் கொண்டவா. பாடாத பாட்டில்லை என் குருவே, தேடாத இடமில்லை என் குருவே. பாடாத பாட்டில்லை என் குருவே, தேடாத இடம் இல்லை என் குருவே. எங்கும் தேடி எதையும் நாடி, எங்கும் தேடி எதையும் நாடி, பாடி ஓடி ஓடி வந்தோம் என் குருநாதா. தேடி ஓடி பாடி வந்தோம் என் குருநாதா, ஏற்றுக்கொள்வாய் என் குருநாதா, ஏற்றுக்கொள்வாய் என் குருநாதா. அண்ணாமலை வாசனை ஆண்டி வேடம் கொண்டவா, ஆண்டி வேடம் கொண்டவா. அன்புடனே தேடி வந்தோம், அருள் தனையே நாடி வந்தோம் யோகியே யோகியே. அண்ணாமலை வாசனை ஆண்டி வேடம் கொண்டவா, ஆண்டி வேடம் கொண்டவா.
இப்படியாகவே ஆடல் பாடல் புரிந்த வண்ணமாகவே பகவானை நாடி ஆடி.
ஆமாம்மா. சரி.